Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இந்த மெத்தடில் நீங்கள் கைப்பிடி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து வலி, கண்ணு வலி, அப்புறம் வந்து முதுகு வலி, இந்த மூணு வலியுமே நாம் மீட்டு வரலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் எப்படி ஹேண்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு போடுற கூடைங்கள் எல்லாமே அஞ்சு ரோல், ஆறு ரோல் இந்த மாதிரி கூடைகள் தான் நான் போடுறேன். அதில் வந்துட்டு உள் ஒயர் வந்து பதினஞ்சு ஒயரு, இருபது ஒயர் கூட நான் சொருகியிருக்கேன். அப்படி சொருகும்போது இருபது ஒயரை நம்ம உள்ளே விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு நாற்பது ஒயர் வருது. ஒரு கைப்பிடிக்கு நாற்பது ஒயர் அப்படின்னா மேல் ஒயர் ரெண்டு, மொத்தம் நாற்பத்தி நாலு ஒயரு. அப்போ எண்பத்தி எட்டு ஒயரெல்லாம் நம்ம வந்து நான் சொருகியிருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒயர் கூட சொருகி கழுத்து பிடிச்சி ரெண்டு நாள் நான் வலியிலையும் வேதனையிலையும் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படாமல் ஈஸியான மெத்தடில் கைப்பிடி போடுறது எப்படின்னு நான் பார்த்துட்டா இந்த மாதிரி கைப்பிடி போட்டிருக்கேன். பாருங்கள், நான் முதல்ல வந்துட்டு ஒரு மூணே முக்கால் அடியில் எட்டு ஒயர் நான் உள் ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு பக்கம், அதாவது ரைட் சைடில் எட்டு ஒயருமே லெஃப்ட் சைடில் எட்டு ஒயரும் மூணே முக்கால் அடியில் எடுத்துக்குங்க. மூணே முக்கால் அடியில் எட்டு ஒயரையும் நம்ம உள்ளே விட்டு திருப்பி ரெண்டு நாட்டுக்கு எடுக்கும்போது அந்த பக்கம் ஒரு எட்டு ஒயரு, இந்த பக்கம் ஒரு எட்டு ஒயர் வந்துடும் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிற எட்டு ஒயருமே இந்த பக்கம் விட்டு எடுத்தோம்னா ஒரு நாட்டுக்குள்ளார ரெண்டு பக்கம் வரும் இல்லையா? அப்போ வந்துட்டு எட்டு ஒயர் உள்ளே எடுத்தோம்னா நம்மளுக்கு பதினாறு ஒயர் வரும். இந்த பக்கம் பதினாறு ஒயருமே அந்த பக்கம் பதினாறு ஒயருமே நான் மஞ்சளில் போட்டிருக்கேன். இந்த பக்கம் எட்டு ஒயர் உள்ளே விட்டு எடுத்தோம் இல்லை, உள்ளே விட்டு, அதாவது இந்த பக்கங்கிறது ரைட் சைடு, ரைட் சைடு உள்ளே விட்டு எட்டு ஒயர் எடுத்ததையும் நம்மளுக்கு பதினாறு ஒயர் வருது. அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் நம்மளுக்கு எட்டு ஒயர் உள்ளே விட்டு ரெண்டு நாட்டில் உள்ளே விட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு பதினாறு ஒயர் வரும். இந்த பக்கம் பதினாறு ஒயரும் அந்த பக்கம் பதினாறு ஒயரையும் ரெண்டையும் கொண்டாந்து லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை ரைட் சைட்லேயும் ரைட் சைடில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைட்லேயும் உங்களுக்கு எவ்வளோக்கு ஹேண்டில் லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா நூல் போட்டு இறுக்கி நல்லா டைட்டாக கட்டிக்கிங்க. ஒன்று போல் ஒன்று மேலே வச்சு கரெக்டாக இந்த மாதிரி நான் வச்சுருக்கிற மாதிரியே பாருங்கள். இந்த மாதிரி ஒரே மாதிரி ரஃப் ஃபேஸ் இல்லாமல் சைனிங் ஃபேஸ் மேலே தெரிகிற மாதிரி நீட்டாக வச்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அவுட்டர் ஒயர் வந்து மொத்தம் நான் பதினஞ்சு அடியில் எல்லோவில் ஒரு ஒயரும் க்ரீனில் ஒரு ஒயரும் நான் எடுத்திருக்கேன். அதை உள்ளே விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு நாலு ஒயர் கிடைக்கும் இல்லையா? நாலு ஒயரில் ரெண்டு ஒயர் எல்லோவும் ரெண்டு ஒயர் க்ரீனும் கிடைக்கும். அது வந்து நம்மளுக்கு மிக்சடாக தான் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி ஒரே கலர் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டு கலர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிற மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் க்ரீனாகவும் ரெண்டு ஒயரு, ஒரு பக்கம் எல்லோவாகவும் ஒரு ரெண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. மொத்தம் நாலு ஒயரு. அதில் ஃபஸ்ட்டில் க்ரீன் எடுத்துக்கிட்டு ஒரு ஒயரை கீழே உள் பக்கமாக எடுத்து நாட்டு பக்கத்தால் ரைட் சைடில் ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, எல்லோ கலரு, அதுக்கு நடு மத்தியில் நாம் இப்போ உள்ளே விட்டு ஒயரை எடுத்தோம்ல, அந்த ஒயரை நம்ம கொண்டாடுறோம். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் ரெண்டுக்கு நடுவில் கொண்டாடணும். அதே மாதிரி ரைட் சைடில் ஒரு ஒயர் எல்லோ கலர் ஒயரை எடுத்து உள்ளே விட்டு உள்ளே விட்டு எடுத்துட்டு அதையும் க்ரீனுக்கு நடுவில் ரெண்டு க்ரீன் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் கொண்டாந்து விடணும். இப்படி விட்டு எடுத்திங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதுக்கு பேர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஹேண்டில், அதாவது ஆஃப் அண்ட் ஆஃப். ஒரு பக்கம் வந்து எல்லோ கலராகவும் ஒரு பக்கம் க்ரீன் கலராகவும் வரும் இந்த ஹேண்டிலு. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் மேக் பண்ணுறக்கு. இந்த மாதிரி இவ்வளோ ஒயர்ஸையுமே நம்ம உள்ளே விட்டு சொருகும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணேன். இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரு இல்லை, ஃபிஃப்டி ஃபிஃப்டி கைப்பிடி. அதாவது வந்துட்டு பாதி பாதி கலர்ஸ் வரும். ஒரே கைப்பிடியில் ரெண்டு பக்கமும் பாதி பாதி கலர்ஸ் வரும். ஏன்னா ரெண்டு ஒயர் மே அவுட்டர் ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக ஸ்ட்ராங்காக தூணு மாதிரி கைப்பிடி கிடைக்கும். இந்த மாதிரி மேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அஞ்சு ரோல் ஆறு ரோல் போடும்போது நம்ம ஹெவியான ஒயரை வந்து சொருக வேண்டியதே இல்லை, இன்செர்ட் பண்ண வேண்டியது கஷ்டமான வேலை. அது ரொம்ப கஷ்டமாக கூட கூட போட்டுடலாம் ஈஸியாக, இன்செர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மெத்தடில் நீங்கள் ஹேண்டில் போட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் போட்டுடலாம். அதனால தான் இந்த இந்த மெத்தடை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மேக் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய புது சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய புது சப்ஸ்கிரைபர் வந்து நியூ வீடியோக்குள்ளே மட்டும்தான் பார்க்குறீங்க. என்னோடய அதர் பழைய வீடியோவையும் போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன், அது போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்ம டிசைனில் நம்ம எப்படியெல்லாம் டுட்டோரியல் மேக் பண்ணியிருக்கோம், எப்படியெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் போய் பாருங்கள். நான் நிறைய டுட்டோரியல் போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு நான் நிறைய டிசைனில் ஹேண்டில் போட்டிருக்கேன், நிறைய டிசைன் கூடைகள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கூடைகள் இருக்குது. ஆறுநூற்றி அறுபது வீடியோஸ் நான் மேக் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோக்களை எது வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் வந்துட்டு நான் கிளாஸ் ஒயரு, அப்புறம் Swastik and brand wire, Trichy wire, Apple brand wire, Sun brand wire, beads, குமிழ், மேக்னைட் லாகு, இது மாதிரியெல்லாம் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறையா பேர் என்கிட்ட வாங்கிட்டுருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு thank பண்ணிக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நான் வந்துட்டு பெங்களூருக்கு, கர்நாடகா பெங்களூர் அனுப்பிச்சி வச்சேன். அப்புறம் வந்து சத்தீஸ்கருக்கு அனுப்பிச்சி வச்சேன். என்கிட்ட வீடியோஸ் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லாதனால அவசர அவசரமாக நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். பாருங்கள், என்கிட்ட தரமான பீட்ஸு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் இருக்குது. ஆனால் நிறையா பேர் வந்து வெரிஃபை பண்ணுறக்காக நிறையா பேர் வந்து பீட்ஸோட விலை என்ன, பீட்ஸோட விலை என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் ரெகுலராக போடுறவங்க, என்கிட்ட வாங்குறவங்க ரெகுலராக வாங்கிட்டுருக்காங்க. கோயம்புத்தூர் பார்ட்டிங்க ஒரு அஞ்சாறு பேர் வாங்குறாங்க, சென்னை பார்ட்டிங்களும் வாங்கிட்டுருக்காங்க. அப்புறம் வெளியிலையும் நான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பீட்ஸ் குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால தான் ரிப்பீட்டாக என்கிட்ட வாங்கிட்டுருக்குறாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக நான் கிளாஸ் ஒயருமே மேக் ப விற்கிறேன். அது தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த ஹேண்டிலில் வந்துட்டு நாலே நாலு ஒயரை தான் நம்ம சுற்றி சுற்றி நம்ம கொண்டாந்துட்டுருக்க போகிறோம். அது வந்து நம்மளுக்கு எப்படி கைப்பிடி போடுறதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு கருப்பு கலர் கைப்பிடி போடுறது எப்படின்னு நான் போட்டிருக்கேன். பெரிய கைப்பிடி, மொத்தமான கைப்பிடியில் பாருங்கள், அதில் எவ்வளோ ஒயர் நான் சொருகியிருப்பேன். கைப்பிடி ஆறு ரோலு ஏழு ரோல்லையோ ஒரு பிளாக் கலர் கூட போட்டேன். அதில் அவ்வளோ கூட எனக்கு தெரியாமல் நான் அவ்வளோ கூடையும் ஒயர்களையும் இன்செர்ட் பண்ணி நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த கூடை எனக்கு போட்டு தான் நாலு நாள் கழுத்து வலி பிடிச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் யோ சொருகிற சொருகிறதே இல்லாமல் ஒரு கூடை நம்ம எப்படி கைப்பிடி போடுறது அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு தான் இந்த மாதிரி மெத்தட் உங்களுக்கு நான் இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். பாதி பார்த்துட்டு பாதி ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொல்ல வராங்கங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு வீடியோவை நம்ம பார்க்குறோம்னா முழு வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தெரியும் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது. அப்போ தான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் என் வீடியோஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். அதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ரொட்டீனாக இதே மாதிரி தான் நான் போட்டுட்டு வரோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் கைப்பிடி வந்து இந்த அவுட்டர் ஒயர் இருக்கு இல்லையா, அதையும் இந்த உள் ஒயர் உள்ளே விட்டு எடுத்தோம் இல்லையா, அந்த ஓட்டை அந்த துளை உள்ளே விட்டு பின்னாடி எப்படி சொருகிறது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதையும் பார்த்துக்குங்க. நாலு ஒயர் தான் நம்ம சொருக போகிறோம். உள் ஒயர் எதையுமே நம்ம சொருக போகிறதில்ல. அது எல்லாமே வந்துட்டு கைப்பிடிக்குள்ளாரையே நின்றுக்கும். அது சொருகிற வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால தான் இந்த கூடைக்கு இப்படி ஒரு இது. ஆனால் எனக்கு இந்த ஹேண்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் நான் மேக் பண்ண போகிற எல்லா ஹே கூடைகளுக்கும் இந்த மாதிரி ஹேண்டில்லே நான் போட்டுக்குவேன். அப்புறம் வந்து நான் ஒயர் உள்ளே விட்டு எடுக்கிறத வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது சரியாக எடுத்த வராதனால, அது பதிவாகாதனால அதை விட்டுட்டேன். மறுக்கா நான் உங்களுக்கு ரெண்டாவது வீடியோவில் வேணால் நான் கண்டிப்பாக அந்த மாதிரி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஒயர் உள்ளே விட்டு எப்படி சொருகி அந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த பக்கமும் இந்த பக்கம் இருக்கிற ஒயரை அந்த பக்கமும் கொண்டாடுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நூல் போட்டு கட்டியிருக்கேன். இந்த இடத்துல நூல் தெரியாமல் இருக்கிறக்காக செல்லோ டேப் போட்டேன். அதை பாருங்கள், இப்போ நான் பிரித்து விட்டுறேன் பிரித்து விட்ருவேன். அதுக்கப்புறம் நான் நூலையும் கூட பிரித்து விட்டு பிளேடு வச்சு அறுத்து விட்ருவேன். பாருங்கள், இப்போ நான் வந்து செல்லோ டேப்பை பிரித்து எடுக்கிறேன் பாருங்கள். அதை நான் பிரித்து எடுத்துருவேன். அதுக்கப்புறம் நூல் ப கட்டியிருக்கேன் இல்லையா, அதையும் நான் எடுத்துகிட்டு நீட்டாக ஒயர் கூடையில் வச்சு சொருகும்போது நீட்டாக வச்சு சொருகிட்டு கைப்பிடி போட்டது உங்களுக்கு எப்படி வந்திருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இது வந்துட்டு க கைப்பிடி பிரியாமல் இடையில எங்காவது எந்திரிச்சு போனோம்னா கைப்பிடி பிரியாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு ஒயர்களை முடி எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லி கொடுத்துருப்பேன். பாருங்கள், அந்த நூலையும் அத்து எடுத்துட்டோம். அத்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்கிற ஒயர்ஸை வந்து நீட்டாக இந்த மாதிரி ரஃப் ஃபேஸ் தெரியாத மாதிரி சைனிங் ஃபேஸ் மேலே தெரிகிற மாதிரி நல்லா நீட்டாக வச்சுக்குங்க. நீட்டாக வச்சுட்டு மேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஹேண்டில் போடுறதுனால தான் நல்லா ஹெவியான வெயிட் வச்சாலும் தாங்கும். கூடையே பிஞ்சு போனாலும் கைப்பிடி பியவே பியாது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொரு கூடைகளுக்கும் பிடிச்சு தான் நான் கைப்பிடி போடுவேன். பிடிச்சு போடுறதுனால கைப்பிடி அந்தாண்டி இந்தாண்டி நவராமல் நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா கூடைங்கள்லையுமே குமிழ் வச்சுருவேன், ஈக்கங்குச்சி சொருகிடுவேன். அப்புறம் வந்துட்டு பிடிச்சு போட்டுருவேன். எந்த ஒரு கூடைக்குமே நான் பிரி பிடிச்சு போடாமல் இருக்க மாட்டேன். ஏமாந்து மறந்து கிறந்து போயிட்டேனாவோ அல்லது வேறு மாதிரி டிசைன் மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அப்படி ஏதாவது ஒரு மெத்தட் இருந்தால் மட்டும்தான் நான் வந்து பிடிக்காமல் போடுவேன். நிறையா டிசைன் கைப்பிடிகளும் நான் போட்டிருக்கிறேன். என்னோடய பழைய வீடியோஸ் மோர் தென் வீடியோ அறுநூற்றி அறுபது வீடியோ இருக்குது, அது போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்னென்ன பேட்டர்னில் என்னென்ன கலர்ஸில் என்னென்ன டிசைனில் போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் எல்லா கூடைகளுமே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி மொக்கு, பெரிய நெல்லிக்காய் மொக்கு, அப்புறம் வந்து ம நெல்லிக்காய் கூடை, கிராஸ் கூடை, சிவன்கண் கூடை, டேப் கூடை, அப்புறம் வந்து மூடி போட்ட கூடை, பிஸ்கெட் கூடை, எல்லா கூடைகளுமே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த கூடைகள் வேணும்னாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அப்புறம் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் nine six double eight nine six five three two four தான் ஃப்ரெண்ட்ஸ். யார் கால் பண்ணுறதா இருந்தாலும் காலையில் ஏ எட்டு ம ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஆறு மணி வரைக்கும் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஏன்னா ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணிக்கெல்லாமே கால் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க.
நாங்கள் வந்துட்டு ஏழு மணி எட்டு மணி ஆனாலாம் எடுத்து பேசிட்டு நாங்கள் ரிப்ளை பண்ணிகிட்ருக்க முடியாது. ஏன்னா அப்போ நாங்கள் ஃபேமிலி பார்க்க வேண்டியது இருக்குது எங்களுக்கு. அதனால் அன்டைமில் க தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஆர்டர் கொடுக்க விரும்புகிறவங்க காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்குமே உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் எதுனாலும் டைம் இருக்கிற டைமில் நீங்கள் கேட்டுக்குங்க. நானும் இதே வேலையாக பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்ட் டைமாக தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வேறு வேலையும் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் தயவு செய்து ஆர்டர் கொடுக்குறவங்களாகட்டும் ஆர்டர் கூடைகள் கேட்குறவங்களாகட்டும் நீங்கள் ஒரு டைம் இருக்கு இல்லையா, ஆறு மணிக்குள்ளே சாயங்காலம் கால் பண்ணுங்கள். காலையில் பத்து மணி அதுக்குள்ளே கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ நான் வந்துட்டு இந்த Handel வந்து முடிக்க போகிறேன். முடிச்சிட்டேன் பாருங்கள். முடிச்சுட்டு இந்த அவுட்டர் ஒயருமே உள்ளே வச்சு நான் சொருகிட்டு உங்களுக்கு எப்படி போடுறதுன்ட்டு எப்படி சொருகிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுப்பில் புளி கரைசல் கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படியே வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். புளி கரைசல் புளியோதரை பொடி கரைசல் பண்ணிகிட்ருக்கேன். நான் அப்படியே வாய்ஸும் கொடுத்துட்டு அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். நல்லா டைட்டாக பின்னிட்டு இந்த ப இந்த கைப்பிடி பாருங்கள், நல்லா தூண் மாதிரி ஒரு நம்ம பைப் தண்ணி தண்ணி பிடிப்போம் இல்லையா, அந்த பைப் நல்லா இரும்பு குழாய் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்லேயெல்லாம் அந்த இரும்பு குழாய் தான் வச்சு தண்ணி பிடிப்போம். இப்போ வந்துட்டு பிளாஸ்டிக் வந்ததுக்கப்புறம் எல்லாமே தண்ணி பிடிக்கிற பைப்புங்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக்லேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து பழைய குழாய் மாதிரி நல்லா கெட்டியாக தின்னாக தூண் மாதிரி வரும் இந்த கைப்பிடி. இவ்வளோ ஒயரையும் சொருகிறதுங்கிறது ஆகிற காரியமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கைப்பிடி தெரிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ ஒயர் சொருகிற வேலையே எனக்கு இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். பாருங்கள் Handel எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி கரெக்டாக பாருங்கள் எவ்வளோ தின்னாக கெட்டியாக வந்திருக்கு. ஒயர் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு ஹேண்டிலும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு சொருகிறது காமிக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் வந்துட்டு நான் மேக் பண்ண கூடைங்க இப்படி இருக்கும். ஃபுல் வீ ஃபுல் வீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த ஹேண்டிலு ரொம்ப பெரிய கூடை, நாலு ரோலில். இதோட இன்னர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா ஃபேஸ் நிறையா இருக்குது. இது வந்து ஒரு சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காக தான் கேட்டிருந்தாங்க, ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. நான் வந்துட்டு நாலே நாலு ஒயர் தான் சொருகிற வேலை இருக்குது. அதையுமே வந்து ஃபுல்லாக ஒயர் இருக்குதுன்னு நீட்டாக சொருகி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஹேண்டில் பிய்யறதுக்கு சான்ஸே இல்லை உங்களுக்கு. நல்லா ஹேண்டிலும் பிரிஞ்சு வராது. அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் ஃப்ரெண்டுங்களுக்கு அனுப்பணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா? அப்புறம் வந்துட்டு எல்லா கூடைகளுக்குமே நான் ஃப்ளவர் செட் பண்ணுவேன். அந்த ஃப்ளவருமே வந்துட்டு நிறையா பேர் என்கிட்ட இந்த ஃப்ளவர் கேட்குறாங்க. அதனால தான் அந்த ஃப்ளவருமே நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த ஃப்ளவர் வந்து நான் ஒன்று அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறேன், பத்து ரூபாய்க்கு விற்கிறேன். அந்த மாதிரி ஃப்ளவர் வச்சு நான் மேக் பண்ணுறதுனால அதிகமான கூடைகள் என்கிட்ட சேல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ளவர் வந்து கூடையில் வைக்கும்போது அதுக்கு தனி லுக்கு கிடைக்கிது. அதனால தான் அது சொன்ன விலைக்கு வாங்கிக்குவாங்க. அதனால் நீங்களும் அந்த மாதிரி ஃப்ளவர் மேக் பண்ணி விற்கிறதுனாலும் விற்கலாம். அதுக்காக தான் நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் அஞ்சு விதமான ஃப்ளவர் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பாருங்கள். அந்த மாதிரி மெத்தடில் ஒரு சிஸ்டர் போட்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த வீடியோவை பார்த்து நான் ஃப்ளவர் போட்டிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது நல்லா புரியுது, நல்லா நீட்டாக சொல்லி கொடுக்குறீங்கங்கிறாங்க. நிறையா சிஸ்டர்ஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்துட்டு கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து டுட்டு இது இல்லை, ட்ரைபாட் இல்லை. அது வாங்கிட்டு வேணால் நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதோ அல்லது லைவ் வர்றதோ பார்க்கலாம். எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு டைம் இல்லாதனால தான் நான் இந்த வேலை வந்து நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய முழு நேர வேலையுமே வந்து கூட போடுறதா இருந்துச்சுன்னா நான் உங்களுக்காகவே ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என் நேரத்தை ஆர்டர் இருக்கிறதுனால தான் என்னால் உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியல. பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக ரெண்டு ஒயருமே நீட்டாக சொருகி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு இடைஞ்சலுமே இருக்காது உங்களுக்கு. சொருகிறது நீட்டாக இருக்கும் பாருங்கள். என்னோடய ஒயர்ஸ் பாருங்கள் எவ்வளோ வரைக்கும் நான் சொருகியிருக்கேன் அப்படின்னு. இந்த கூடை வந்து நான் முப்பது லைன் மேலே ஹைட்டில் போட்டிருக்கேன். லென்த்தில் முப்பத்தி அஞ்சு, ஹைட்டில் முப்பது, அடிபாகம் பதினாறு போட்டு மேக் பண்ணியிருக்கேன். அதோட first video, first part, second பார்ட்டெல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தேர்ட் பார்ட்டு தேர்ட் பார்ட்டு இது. அது வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறதுக்கு போட்டிருப்பேன் பாருங்கள். சொருகி முடிச்சுட்டு இந்த பிசுரெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீட்டாக கட் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you thank you very much for all viewers.
காரங்கண்ணே. சரி.
சொருகி முடித்ததுக்கப்புறம் கூடையோட ஃபுல் வீஸ் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த கூடையோட ஃபுல் டுட்டோரியலுமே. First part, second part already நான் அப்லோட் பண்ணிட்டேன். இது வந்து தேர்டு பார்ட்டு. அப்புறம் குமிழ் அடிக்கிறது எப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக எடுத்து விட்டு கடகடான்னு சொருகி முடியாது. இது ரொம்ப டைட்டாக நாட் போட்டிருக்கிறதுனால தான் அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு சொருகியாச்சு. இந்த நாலு ஒயர் சொருகிறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இத்தனை ஒயர், எழுபத்தாறு ஒயரும் சொருகிறதுன்னா எவ்வளோ கஷ்டம்ப்பா. நல்ல வேலை இதுலேருந்து நான் தப்பிச்சேன், சொருகிறதுலேருந்து விடுதலை கிடச்சிருச்சு. அதை விட இன்னொன்றும் இருக்குது, ஈஸியாக சொருகிறதுக்கு ஒரு நீடில் இருக்குது, அதை வாங்கி கூட நாம் ஈஸியாக சொருகிக்கலாம். ஆனால் அந்த நீடில் வந்துட்டு சென்னையில் மட்டும்தான் கிடைக்கிது, இங்கெல்லாம் கிடைக்கிறதில்ல. நான் வந்துட்டு அது எனக்கு கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோ போடும்போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் சொருகுனா ஈஸியாக சொருகலாங்கிறாங்க, அதை நான் இன்னும் யூஸ் பண்ணதில்லை. பாருங்கள், நான் இப்படி தான் கஷ்டப்பட்டு தான் நான் கூட வந்து சொருகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு சொருகிறதுலேருந்து இன்றைக்கி தான் எனக்கு விடுதலை கிடச்சிச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஹேண்டில் தான் இனிமேல் நான் ப்ரிப்பேர் பண்ணுற கூடைகளுக்கெல்லாம் நான் போட போகிறேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது எனக்கு.
பாருங்கள், நல்லா ஈஸியாக வந்துருச்சு. சொருகி முடிச்சிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த ஒயர்ஸ் எல்லாம் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் இதுக்கு வந்துட்டு பத்து குமிழ் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பத்து குமிழ் கீழே அடிபாகத்துக்கு மட்டும் பத்து குமிழ் வச்சுட்டு பாருங்கள், நான் வந்துட்டு பிளைடில் தான் கட் பண்ணுறேன். நான் வந்து எனக்கு அனுபவம் இருக்கிறதுனால நான் கடகடான்னு கட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து பிளைடில் கட் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற நாட்ஸை கட் பண்ணிடாதீங்க, கூட வேஸ்ட்டாக போயிடும். நாட்டுக்கு வந்துட்டு கட் ப கரெக்டாக கட் பண்ணுங்கள், பார்த்துட்டு கட் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி பிசுரெல்லாம் நீட்டாக எடுத்துட்டிங்கன்னா கூடையோட உள்ள ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து நான் லேடர் not தான் போட்டு மேக் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்னோடய லேடர் நாட்டு வெளியே தெரியாது. இது வந்து குட்டியாக லேடர் நாட்டு எப்படி போடுறது அப்படின்னு நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். பழைய சப்ஸ்கிரைபரெல்லாம் பார்த்துருப்பாங்க. புது சப்ஸ்கிரைபர் நீங்கள் போய் தொலாவி கண்டுபிடிச்சி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் லேடர் not போட்டிங்கன்னா நீட்டாக தெரியும், கூடைக்கு வெளியே அசிங்கமாக தெரியாது. லேடர் நாட்டு குட்டியாக எப்படி போடுறது அப்படின்னு நான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ போய் பாருங்கள். புது சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பழைய வீடியோவையெல்லாம் போய் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு பழைய வீடியோ என்னென்ன டைப்பில் போட்டிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடி நீட்டான கைப்பிடி வந்துடும். கூட பாருங்கள், லுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய கூடை. இது வந்து நாலு ரோல் கூடை. அவங்க வந்து சொன்னாங்க நாலு ரோலுக்கு இவ்வளோ பெரிய கூடை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதையவே வந்துட்டு அஞ்சு ரோல் ஆறு ரோல்னு சொல்லி விற்கலாம். ஆனால் நான் அந்த மாதிரி விற்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்றைக்கு உண்மையை மட்டும்தான் பேசுவேன், உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். பாருங்கள், இது வந்துட்டு எவ்வளோ பெரிய கூடை தெரியுமா? முப்பது ஹைட்டு வச்சுருக்கேன், லென்த்து வந்து முப்பத்தி அஞ்சு வச்சுருக்கேன், அடிபாகம் பதினாறு வச்சுருக்கேன். கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக நான் போட்டிருக்கேன். இதுக்கு எப்படி இருந்தாலும் சப்போஸ் மற்றவங்க போடுற மாதிரி பார்த்தா இது அஞ்சு ரோல் ஆறு ரோல் பக்கமாக தான் வரும். ஆனால் நான் வந்துட்டு நாலு ரோலில் முடித்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அந்த கூடைக்காரர் ரொம்ப சந்தோஷமாக இந்த கூடையை வாங்கிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ரொம்ப அழகாக வந்திருக்கு கைப்பிடி. ரெண்டு கைப்பிடியுமே ரொம்ப அழகாக இருக்குது. Thank you friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு thank you, thank you very much for all viewers. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட கூடையோட ஃபுல் லுக்கு. பாருங்கள் கைப்பிடி எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய கைப்பிடியாக வந்துருச்சு. உள்ளே சொருகிற ஒயர் வேலையும் இல்லை. இது சொருகாத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அதனால் கட்டிங் ஒயரெல்லாம் உள்ளே கிடக்குது.
இது வந்து கஸ்டமைஸ் ஆர்டரு, ஆனால் கலர் வந்து என்னோடய சூஸ் சாய்ஸ் தான். உங்களுக்கு என்ன கலரில் பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டு கொடுங்க. நாங்கள் எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்துச்சி, அதனால் இந்த கலர்லேயே மேக் பண்ணிட்டேன். சொருகிற வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக பார்த்துக்குங்க. Thank you for all viewers. உள் ஒயர் பாருங்கள், இந்த கூடையோட பாருங்கள் எவ்வளோ வரைக்கும் நான் சொருகியிருக்கேன்னு. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு ஒரே ஒரு கலர் மட்டும் நான் வந்து எல்லோவில் போட்டு முடிச்சிருக்கேன். கூடைக்கு எல்லா பக்கமே ஈவனாக ஒரே மாதிரி பாக்ஸ் வர மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டாக நாலு ரோல், அதாவது க்ரீனில் ரெண்டு எல்லோவில் ரெண்டு, அதனால் எட்டு அடிபாகம் க்ரீன்லேயும் எட்டு அடிபாகம் எல்லோவிலையும் வச்சுக்கோங்க. எல்லோவில் ஃபுல்லாக எட்டு அடிபாகம் நடுவில் வச்சுட்டு அந்த பக்கம் நாலு க்ரீனு இந்த பக்கம் நாலு க்ரீனு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த பேட்டர்ன் உங்களுக்கு கரெக்டாக வரும். Thank you thank you very much for all viewers.